ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம் சொல்றேன். WCCல அதுல சொல்லலாமான்னு தெரியல அப்படின்னு சொன்னல, சொல்றேன். என் பிள்ளைங்க தானே நீங்களும், சொல்றேன். என்ன தெரியுமா? பாடி இருக்குல்ல, thank you, பாடி இருக்குல்ல, இதை வெப்பனா பயன்படுத்தணுங்கிறதுல அதுல என்னன்னா, இந்த உடம்ப போக பொருளா தான் கருதுறாங்க. அந்த பொள்ளாச்சியினுடைய பயங்கரத்தெல்லாம் நீ வந்து அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் கேட்கும்போது அந்த உடல் எவ்வளவு வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது, அதற்கு பிறகு எத்தனை பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள்ன்ற வரலாறுலாம் பார்க்கும் பொழுது, அந்த கலவரங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அது கண்ணுக்கு வந்தது வராதது எத்தனையோ ஆயிரக்கணக்கில் புதஞ்சி கிடக்குது. இந்த உடம்ப என்ன செய்யறதுப்பா, எப்படி பாதுகாக்கிறது? நான் ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன், முடிஞ்சா அதை பண்ணிக்கோ, இந்த வயசுல பண்ணிக்கோ. நான் தான் சொன்னேன், 40 வயசுல பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆனா அப்ப கூட பிரயோஜனம் தான். சமூகம் அவ்வளவு கெட்டு கிடக்கு. உனக்கு ஒரு வரலாறு தெரியுமா? 60 வருஷத்துக்கு முன்னால, ரொம்ப நுட்பமா சொல்றேன் கேட்டு, 60 வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் உனக்கு எனக்கு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அதிகார வர்க்கத்தில் இல்லாத உழைப்பாளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மேலாடை அணியும் வழக்கம் இல்லை. இதை நம்ம போடக்கூடாது, பிளவுஸ் போடக்கூடாது. பிளவுஸ் போட்டு உள்ள நீங்க ப்ரா போட்டீங்கன்னா நீங்க டாக்ஸ் கட்டணும், லக்ஸுரி டாக்ஸ். உங்களுடைய உடம்ப நீங்க கச்சை போட்டு மறைச்சிக்கணும்னா லக்ஸுரி டாக்ஸ் கட்டணும். திருவிதாங்கூர்ல ஒரு வேலைக்கார பொண்ணு கச்சை கட்டிக்கிட்டு வந்துட்டான், ப்ரா போட்டுட்டு வந்துட்டான், மேல வந்து துணி போட்டான். திருவிதாங்கூர் மகாராணி இந்த மார்பை வெட்டிட்டான். போட முடியாது, போடக்கூடாது. பாஞ்சாலிக்கு துகில் உறிஞ்சாங்க தெரியுமா? ஏன்? அடிமை பெண்கள் மேலாடை அணியும் வழக்கம் இல்லை, மேல ஆடை போட முடியாது. நாங்க வயல்ல நாத்து நடும் பொழுது முட்டி இருக்குல்ல, கால் முட்டி, அதுக்கு மேலதான் புடவை இருக்கணும். நீ குனிஞ்சி நட்டுக்கிட்டே போகணும், பின்னால இருப்பான் பண்ணையார். உன் முட்டியில இருந்து கொஞ்சம் கீழே இறங்குச்சுன்னு வச்சுக்க உன்னுடைய புடவை, இந்த பனங்கருக்கு இருக்குல்ல, பனங்கருக்கு, அதால அடிப்பாங்க கால்ல, ஏத்து புடவைய மேலன்னு. நீ உன் பிளவுஸ் போட முடியாது, மார்பை காட்டிக்கொண்டுதான் இருக்க வேண்டும். கணவன் இறந்தால் மார்பை திறந்து அதில் முளைகளில் அடித்துக் கொண்டுதான் நீ வர முடியும், வர வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் தந்தை பெரியார் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் தமிழகத்திலிருந்து தன்னை வெளிப்படுத்துகிறார். என்ன போராட்டம் என்றால் மேல் சீலை போராட்டம். இது என் உடல், நான் காட்ட மாட்டேன், நான் மறைத்து வைத்துக் கொண்டிருப்பேன். இது என் பிறப்புரிமை, என் சுயமரியாதை, என் உடல், இதை நான் காட்ட மாட்டேன் என்று போர்க்குரல் உயர்த்தினார்கள். வைக்கம் போர் நம் நாட்டில் நடந்தது.